Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன், போளி. அது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதை நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலம் ஊற வைக்க போகிறேன். இப்போ அதை நான் இதை ரெண்டு மூணு மணித்தியாலம் ஊறின பிறகு நான் இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலி மாவு பிசைகிறதுக்கு பட்டர் கொஞ்சம் சேர்க்குறேன். Colouring, food colouring yellow colour அது கொஞ்சம் சேர்க்குறோம். தண்ணியும் சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லதை மிக்ஸ் பண்ணி பிசைகிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்க்குறோம். உப்பும் சேர்த்தாச்சு. இது இப்போ கலர் மஞ்சள் நிறத்து கலர் போட்டனால இந்த கலரிங்க்கு இருக்குது. இப்போ போலி மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பாக்ஸின் ஒன்று அடிக்கணும். இப்போ கடலைப்பருப்பும் ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிட்டுது. இப்போ அதுவும் ஊறிட்டுது. நான் இதையும் அவிய போட்டுட்டு அது பிறகு போலியை என்ன மாரி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஒன் ஹவருக்கு நான் மூடி வைக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறிட்டுது. நான் இப்போ இதை குக்கரில் போட்டு ஒரு நாலு விசிலுக்கு அவிய விட போகிறோம். குக்கரை ஆன் பண்ணிவிட்டு நாலு விசில் அடிக்கணும். கடலைப்பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுது. கருப்பட்டியை பானி காய்ச்ச போகிறேன். இப்போ இதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இதுக்கு கருப்பட்டி நான் ஒரு கால் கிலோ அளவு சேர்க்குறேன். இனிப்பு கூடுதலாக சேர்க்கல, சாப்பிட இயலாது. இதில் ஒரு கால் கிலோ அளவு கருப்பட்டி. இதை வந்து தண்ணியில் நல்லா கரையணும். சில நேரங்கள் அதில் கழிவுகள் இருக்கும். அதனால் எந்த கருப்பட்டி எடுத்தாலும் இப்படி கொஞ்சம் காய்ச்சிட்டு அதில் இருக்கிற கழிவெல்லாம் வடிகட்டிட்டு தான் எந்த இனிப்பு பதார்த்தமாக இருந்தாலும் செய்யணும். இதுலேயே நான் உப்பை சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறேன். இனிப்பு காணாமல் இருந்தால் நாங்கள் வேண்டுமென்றால் ஒரு மேசக்கரண்டி அளவு சுகரும் சேர்க்கலாம். கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிடுது. நான் வடிகட்டுறேன்.
நான் தேங்காய் பூ ஒரு பாதி முறி தேங்காய் பூ, சின்ன பாதி முறி தேங்காய் பூ எடுத்துருக்குறோம். அதையும் இதில் சேர்க்குறோம். ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ரெண்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்தாச்சுது. நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா இறுகணும். இறுகி நல்லா பூரணம் அந்த போலிக்குள்ளே வைக்கிற அளவுக்கு இந்த பூரணம் வரணும். நல்லா இறுகி வருது. இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். நான் இதுக்கு நெய் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது இப்போ பக்குவத்துக்கு வந்துடுது. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை இறக்க போகிறேன். போளி உருண்டையை நான் இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ இதை தட்டி இதுக்குள்ளே தான் நான் அந்த கடலைப்பருப்பை வைக்க போகிறேன். காட்டுறேன். வச்சு நான் இப்போ இதை வந்து எல்லாம் சுற்றி வர எல்லாத்தையும் மூடி திருப்பி மற்ற பக்கத்தில் மாற்றிட்டு தட்டுவேன். இந்த உருட்டுக்கட்டையால் நான் இதை இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஆயில் பூசிட்டு, இப்போ இதுக்கு கொஞ்சம் ஆயில் பூசிட்டு தான் இந்த that that இதெல்லாம் தட்டணும், இல்லாட்டி வராது. இப்போ இது ஓகே. ரொம்பவும் மெல்லிசாக செய்தால் கஷ்டம், உள்ளதெல்லாம் வெளியே வந்துடும். எடுத்தால் உள்ளதெல்லாம் வெளியே வந்துடும். நெய் கொஞ்சம் சேர்க்குறேன். போலியை நான் இப்போ தவாவில், தோசை தவாவில் நான் போட்டுட்டேன். இப்போ இதை தோசை கல்லிருந்து மாற்றி மாற்றி போடணும். ஒரே பக்கத்துக்கு அவிய விடக்கூடாது, கறியிரும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போடணும். நெய் கொஞ்சம் சேர்க்குறேன். நெய் ரொம்ப சேர்க்கக்கூடாது, சாப்பிட திகட்டும். இப்போ நான் செய்த போலி ரெடி ஆயிட்டுது. இது நான் எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. இது பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்கள் செய்வீங்க, செய்ய தெரியும் உங்களுக்கும். நல்லா இருந்தால் எனக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.